Hi dear, welcome to Shiny Thagaval. இப்ப நாம ஃபேஸ்க்கு கிளென்சிங் ஸ்ட்ரோக்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதுலயே வந்து அந்த ஸ்ட்ரோக்ஸோட நேம் என்ன, ஸ்டெப் பை ஸ்டெப் நாம எப்படி பண்ணணும்ன்றதை நீங்க தெளிவா பாத்துக்குங்க. இப்ப வந்து நம்ம சலூன்ல போய் பண்ணும்போது நமக்கு அந்த கிளென்சிங் ஸ்க்ரப்புக்கான ஃபேஷியல் க்ரீம் இருக்கும் இல்லையா, அது வந்து தனித்தனி க்ரீம் தனித்தனியா நம்ம பண்ணுவோம். ஆனா நமக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் வந்து என்னது, ஸ்ட்ரோக்ஸ் வந்து கரெக்டா தெரிஞ்சாதான் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்ப வந்து நாம பண்ண போறது ஹெர்பல் ஸ்ட்ரோக்ஸ். நீங்க ஸ்டார்டிங்ல பண்றது, இப்பதான் பியூட்டிஷியன் கத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த ஹெர்பல் ஸ்ட்ரோக்ஸ், ஃப்ரூட் இதெல்லாம் வச்சு நீங்க வந்து ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஈஸியாவே உங்களுக்கு பழகிடும். அப்புறம் போக போக வந்து நீங்க கிரீம் யூஸ் பண்ணி தாராளமா நீங்க திரும்ப கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப இதுலயே நீங்க உங்க வீட்டுல பண்ணி பிராக்டிஸ் நீங்க கொடுத்துக்கலாம். இந்த ஹெர்பல் மசாஜ் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்றது நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வந்து ஃபேஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வாஷ் பண்ணிடணும். அப்படி வாஷ் பண்ணல அப்படின்னா சும்மா டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டா எல்லாமே நீங்க வந்து தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், இப்ப ஃபேஸ் வந்து நல்லா தொடச்சாச்சு. தொடச்ச பிறகு பால் இருக்கு இல்லையா, இந்த பால் வந்து பசும்பால் அப்படின்னு கிடையாது, காய்ச்சாத பால், பாக்கெட் பாலா இருந்தா கூட கொஞ்சம் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது ஒண்ணு தேவைப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஹெர்பல், இது என்னென்னலாம் போட்டு அரைக்கணுமோ அதை நான் வந்து அரைச்சு வச்சிருக்கேன். இது என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு இத மாதிரி பாலை வந்து நல்லா டிப் பண்ணிடணும். டிப் பண்ணிட்டு ஃபுல்லா நெக்கு போடுறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து ஒரு துணி எடுத்து ஒரு டவல் எடுத்து இத மாதிரி நீங்க கவர் பண்ணிடுங்க. அது காட்டனா இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட். நீங்க இப்பதான் பியூட்டிஷியன் போறீங்க அப்படின்னாலும் இந்த கிளாஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும், இப்படிதான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம பியூட்டிஷியன் போலங்க, நான் அழகுக்கலை குறிப்புக்காக நான் எனக்கு பராமரிச்சுக்காக நான் பார்க்க வந்தேன் அப்படின்னாலும் இதை நீங்க தாராளமா உங்க வீட்டுல எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். காதுக்குள்ளெல்லாம் போட்டுற வேணாம், கொஞ்சம் கழுத்து இத மாதிரி. ஓகேங்களா? இப்படி எடுத்துருங்க. இந்த இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த அரைச்சு வச்சிருந்தோம்ல ஹெர்பல்ஸ், 3 வகை ஹெர்பல் போட்டிருந்தேன்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த ஹெர்பலை வந்து நீங்க நல்லா அரைச்சு வச்சுக்கோங்க.
இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையவே கிடையாது. அதனால நம்ம யாருக்குமே வந்து டெஸ்ட் பண்ணாம எந்த ஸ்கின்னுக்கு வேணாலும் சரி, ஆயில் ஸ்கின்னா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆயில் ஸ்கின்னா இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த பாலுக்கு பதிலா பன்னீர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி எப்படி இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சமா பால் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ கொஞ்சம் நல்லா பண்ணணும், லைட்டா பண்ணணும்னு கிடையாது. கை ஃபுல்லா இப்படி எடுத்துட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி உங்களோட நெயில பெருசாலாம் இருக்கக்கூடாது, ஏன்னா கீறிடும். அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகே, இது மாதிரி பூசியாச்சு. நார்மலா இப்ப வந்து அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தா போதுமா? அப்படி கிடையாது. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இத மாதிரி பூசிட்டு ஸ்ட்ரோக்ஸ், இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிளென்சிங் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கிளென்சிங் ஸ்ட்ரோக் வந்து ஃபேஸ்க்கு கொடுக்கும் போது இத மாதிரி அப்ளை பண்ணிட்டு எந்த இதுவா இருந்தாலும் சரி, இது வந்து ஹெர்பலா இருக்கு, ஃப்ரூட்டா இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஃபேஷியலை வந்து இப்படி கொடுத்துட்டு இப்படி நார்மலைஸ் கொடுக்கணும். இந்த நார்மலைஸ் எத்தனை டைம் கொடுக்கணும் அப்படின்னா 1 2 3 4 இப்படி நீங்க கொடுக்கணும். இதே மாதிரி 5 டைம்ஸ் நீங்க பண்ணணும். 1 2 3 4. இந்த 4 எத்தனை டைமோ 5 டைம்ஸ் பண்ணணும். அந்த 5 டைம்ஸ் அந்த ப்ரெஷர் வந்து ஓவரா அழுத்தம் இப்படின்னு பிடிச்சி அழுத்தாம ஒரு நார்மல் ஒரு அழுத்தத்துல தான் இருக்கணும். நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து தாடையில கொடுக்குறோம். தாடையில இருந்து இந்த காது வரைக்குமே உங்களோட ஃபிங்கர் வந்து இப்படி எடுத்துட்டு வரணும். காதுக்குள்ள கிடையாது, இப்படி அந்த காது கிட்ட வந்து நீங்க வைக்கணும். அடுத்து வந்து நோஸ்ல அந்த லிப் இருக்குல்ல, லிப்புக்கு மேல அப்பர் லிப்ல இருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு வரணும். தேர்ட் வந்து இங்க இருந்து இப்படி எடுத்துட்டு வரணும். ஃபோர்த்து இங்க இருந்து இப்படி எடுத்துட்டு வரணும். புரிஞ்சுதுங்களா? 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. இத மாதிரி 5 டைம்ஸ் நீங்க வந்து கொடுக்கணும். நல்லா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்படி கொடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் என்னது? நார்மலைஸ். நீங்க தெரியலனாலும் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து ரோலர் கொடுக்கணும்.
ரோலர் எப்படி கொடுக்கணும்னா கழுத்துக்கு கீழே இவ்வளோ தூரத்துக்கு வேண்டாம், உங்களுக்கு அவங்களுக்கு செயின்லாம் எதுவும் போடலன்னா இங்க இருந்து எடுத்துக்கோங்க. ரோலர் இப்படியே எடுத்துட்டு வந்து இப்படி திரும்ப இங்க இருந்து எடுத்துட்டு வந்து இப்படி. ஒவ்வொருத்தருக்கு வந்து குட்டி ஃபேஸா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ரவுண்டா நீங்க கொடுத்துட்டு வரணும். ஒருத்தர் கொஞ்சம் ப்ராடா இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய ரவுண்டா கொடுத்துட்டு வரலாம். புரியுதுங்களா? இது வந்து ஒரு 3 டைம். ரோலர் எப்படி பண்ணணும் பாருங்க. இங்க இருந்து சின்ல இருந்து 1, இந்த நார்மலைஸ் எப்படி கொடுத்தீங்க அதே மாதிரிதான் 1 2 3 4. இப்ப நார்மலைஸ் வந்து எப்படி கொடுத்தோம், நம்ம எப்படி கொடுத்தோமா, ரோலர் மோர் இப்படி ரோல் ஆகி வரும். இது வந்து ஒரு 3 டைம் நீங்க வந்து கொடுக்கணும். ரோலர் கொடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணணும், நார்மலைஸ் கொடுக்கணும். 1 டைம் கொடுத்தா பரவாயில்ல. ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கு நடுவுலயும் ஒரு நார்மலைஸ் வரணும் கிளென்சிங்ல. ஓகேங்களா? இது என்னது, ஃபேஸ்க்கு கிளென்சிங் கொடுக்குறோம், நார்மலைஸ் கொடுத்துடணும். ஓகேங்களா? நார்மலைஸ் கொடுத்த பிறகு ஆப்பிள். ஆப்பிள் எப்படி பண்ணணும்னு பாருங்க. உங்களோட கையை வந்து இந்த சின்ன இருக்கு இல்லையா, இதுல வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி போய் இப்படி நோஸ் கிட்ட எடுத்துட்டு வந்து இப்படி ஃபோர் ஹெட்ல எடுத்துட்டு வந்து திரும்ப இப்படி வந்துடணும். புரியுதுங்களா? திரும்ப பண்றேன் பாருங்க. திரும்ப உங்களுக்கு தெரியலன்னா திரும்ப 1 டைம் வந்து பாருங்க. இப்படி எடுத்துட்டு வந்துட்டு இப்படியே இந்த 4 ஃபிங்கரும் அப்படியே தான் எடுத்துட்டு வரணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாது. ஒரு மீடியமான அழுத்தத்துல ப்ரெஷர்ல இப்படி நோஸ் கிட்ட எடுத்துட்டு வந்து இப்படி. ஓகேங்களா? இந்த ஆப்பிள் எத்தனை வாட்டி பண்ணணும்? 3 டைம்ஸ் பண்ணணும். இந்த ஆப்பிள் வந்து இப்படியும் உள்ள போய் வெளியே வரலாம், அப்படி இல்லைன்னா இப்படியும் வெளியே இருந்து இப்படி உள்ள வரலாம். 2 விதமா இருக்கு. நல்லா பாருங்க. இப்படி போயிட்டு இப்படி வர்றதும் இருக்கு, இப்படியே ரவுண்டா பண்ணி உள்ள போய் வெளியே வர்றதும் இருக்கு. அடுத்து என்ன பண்ணணும், திரும்ப நார்மலைஸ் கொடுக்கணும். அடுத்து வந்து அப்பர் லிப் லோவர் லிப். இந்த அப்பர் லிப் லோவர் லிப்ல வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த பிளாக் பிளாக்கா இருக்கும், இல்லாட்டி ஒயிட் ஒயிட்டா ஒரு மாதிரி கூர் கூரா இருக்கும். முகப்பரு கிடையாது, ஒரு மாதிரி ஸ்க்ரப் பண்ணா போற மாதிரி இருக்கும். அந்த இது என்ன பண்ணணும்னா இத மாதிரி இப்படி கொடுக்கணும். இந்த இடத்தெல்லாம் கருமை இருந்தாலும் நல்லா கவனிங்க, கருப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு மீச முளைச்ச மாதிரி வாய் மட்டும் இப்படி சுத்தி கருப்பா இருக்கும். அது எல்லாமே இந்த herbal facial கொடுக்கும் போது தாராளமாக போகும். அப்பர் லிப் லோவர் லிப் இப்படி.
ஓகேங்களா? நல்லா தேய்க்கணும், அழுத்தி தேய்க்க வேண்டாம். எல்லாமே மீடியம் ப்ரெஷரா இருக்கணும், உங்களுக்கே தெரியும். தேய்ச்சிட்டு நோஸ்க்கு வந்து இப்படி பண்ணணும். உங்களுக்கு நடுவுல வந்து ஒரு சிலருக்கு வந்து ட்ரை ஸ்கின்னா இருந்துச்சுன்னா இது தேய்க்க தேய்க்க வந்து ஃபேன் காத்துலயோ இல்லை ஏசிலயோ வந்து கொஞ்சம் அப்படியே காஞ்சிக்கிட்டே வரும். அப்படி காயும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மில்கை வந்து நீங்க இப்படி கையில எடுத்துட்டு இப்படி ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன சொன்னேன், ஆயில் ஸ்கின்னுக்கு பன்னீர் போட்டுக்க சொன்னேன். இந்த நோஸ்க்கு மேல கூட கூர்குரா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த ஹெர்பல் கொஞ்சம் நல்லா எடுத்து போட்டு கண்ணுக்குள்ளெல்லாம் போகாதவாறு தேய்க்கணும். இப்படியே புடிச்சு அழுத்திடாதீங்க, உங்களுக்கே தெரியும் அவங்களுக்கு எந்த இடத்துல வந்து அது மாதிரி இருக்கு, கூர்கூரா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கூர்கூரான இடத்துல இப்படி ரெண்டு ஃபிங்கர் வச்சு நீங்க தேய்க்கணும். அப்பர் லிப் லோவர் லிப் கொடுத்த பிறகு இத கிளீன் பண்ணி முடிச்ச பிறகுதான் நீங்க வந்து நோஸ்க்கு வேலை பார்க்கணும். ஓகேங்களா? இதை பார்த்து முடிச்சதும் இதுவும் ஒரு ஸ்ட்ரோக் தான். Upper lip nose, upper lip lower lip nose, ஒரே ஸ்ட்ரோக் தான். ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரோக்ஸை முடிச்சதுமே என்ன கொடுக்கணும், ஒவ்வொரு ஸ்ட்ரோக்ஸ்க்கு நடுவுல நார்மலைஸ் கொடுக்கணும். இது வந்து clockwise anti clockwise eye rotation. இது எப்படின்னா இந்த ஃபோர் ஹெட் ஐப்ரோ இருக்கு இல்லையா, இங்க வந்து உங்களோட தம் ஃபிங்கர் கட்டை விரலை வந்து வச்சிருங்க. கட்டை விரலை வச்சுட்டு இப்படி இப்படி வச்சு, புரியுதுங்களா? இதை நான் உங்களுக்கு சுத்திக்கிட்டு இருக்கேன், எப்படி சுத்தணும் அப்படின்றத நான் கத்து கொடுக்குறேன். எத்தனை முறைனா 3 வாட்டி பண்ணணும், 3 டைம்ஸ். இப்படி வச்சுட்டு 1 2 3. ஓகேங்களா? Anti clockwise 1 2 3, அவ்வளவுதான். இத மாதிரி கொடுக்கணும். இந்த தம் ஃபிங்கர் வந்து இப்படி நகரக்கூடாது. இப்படி வச்சுட்டு ஓகேங்களா? இத கொடுத்து முடிச்சுட்டு திரும்ப என்ன பண்ணணும்? நார்மலைஸ் கொடுக்கணும். நார்மலைஸ் கொடுக்கலாம், ஆப்பிள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு வந்து ரிலாக்ஸ் கொடுத்துடணும். ரிலாக்ஸ்னா என்ன? லைட்டா இப்படி கொஞ்சம் அவங்களோட ஸ்கின் இப்படி கொஞ்சம் அழுத்தி கொடுத்தோம்னா அவ்வளவுதான். ஓகேங்களா? இதுதான் வந்து இவ்வளவுதான். இந்த ஸ்ட்ரோக்ஸ் தான் வந்து ஃபேஸ்க்கு வந்து கிளென்சிங்க்கு வரும். ஓகேங்களா? மசாஜ், ஃபேஸ் மசாஜுக்கு கிளென்சிங் பண்ணணும்னா இந்த ஸ்ட்ரோக்ஸ் தான். இப்போ நான் உங்களுக்கு எந்தெந்த ஸ்ட்ரோக்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ ஒரே டைம் நான் பண்றேன் பாருங்க. இப்போ நான் ஃபேஸுக்கு பண்ண போறேன் அப்படிங்கும் போது என்ன பண்றேன், அந்த ஹெர்பல் எடுத்துக்கிறேன். herbal facial எடுத்துட்டு இப்படி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னும் போது மில்க் அப்பப்ப டச் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ யூஸ் பண்ணுங்க. டிஷ்யூ பேப்பர்ல அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு, அதாவது கடையெல்லாம் வைப்பாங்களா அந்த டிஷ்யூ கிடையாதுங்க, நம்மளுக்குன்ட்டு இருக்கு, பார்லருக்குன்ட்டு ஒரு ரோல் இருக்கு. அதுல சின்னதா நீங்க கிழிச்சு வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ண போறேன், நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் நார்மலைஸ் எத்தனை வாட்டி பண்ணணும்? ஒரு 5 டைம்ஸ் பண்ணணும். 1 2 3 4. இந்த நார்மலைஸ், இந்த 4 சேர்ந்ததுதான் ஒரு நார்மலைஸ். ஓகேங்களா? 1 டைம் பண்ணியாச்சு. செகண்ட் டைம், இது தேர்ட் முடிச்சுட்டேன், ஃபோர்த்து முடிச்சாச்சு, காது வரைக்கும் வந்தாச்சு. 5 டைம்ஸ் வந்து நார்மலைஸ் கொடுத்தாச்சு. செகண்ட் ஸ்ட்ரோக்ஸ் என்ன வரணும் நார்மலைஸ்க்கு அடுத்தது ரோலர் வரணும். ரோலர் வந்து இங்க முடிச்சிடணும். திரும்ப இங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க முடிக்கணும். இங்க ஸ்டார்ட் பண்ணி இப்படி முடிக்கணும், இப்படி முடிச்சிடணும் ரோலர். ஓகேங்களா? இது எத்தனை வாட்டி பண்ணணும்னா 3 டைம்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நார்மலைஸ் 3 டைம்ஸ் பண்ணிட்டு ரோலர் வந்து நார்மலைஸ் 5 டைம்ஸ் பண்ணிட்டு ரோலர் வந்து 3 டைம்ஸ் பண்ணணும். இதை மாதிரி சின்ன சின்ன ரோலா பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும். திரும்ப நார்மலைஸ் ஒவ்வொரு ஸ்ட்ரோக்ஸுக்கு நடுவுல வரணும். அந்த நார்மலைஸ் வந்து 1 டைம் தான் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஆப்பிள், ஆப்பிள் வந்து 3 டைம்ஸ் பண்ணணும். 2 3. 2 ஆப்பிள் சொன்னேன். இது ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு, இது ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு. சரிங்களா? ஏதாவது ஒரு ஆப்பிள், இந்த ஆப்பிள் பண்ணிக்கோங்க. 2 3 கொடுத்துட்டு திரும்ப நார்மலைஸ் 1 டைம் கொடுக்கணும். அப்புறம் வந்து அப்பர் லிப் லோவர் லிப்பை வந்து கிளென்சிங் கொடுக்கணும். இப்படி இப்படி கொடுத்தீங்கன்னா எல்லா பிளாக் மார்க்ஸு, அங்க இருக்க குட்டி குட்டியா இருக்கிற அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடும். அடுத்தது வந்து நோஸ்க்கு பண்றோம். நோஸ்க்கு வந்து இந்த சைட்ல, இந்த இடத்துல, அப்புறம் வந்து இந்த மூக்கு மேல எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து நீங்க இப்படி தேய்க்கும் போது எல்லாமே வந்து கிளீன் ஆகும். நெக்ஸ்ட் நார்மலைஸ் கொடுக்குறோம். நார்மலைஸ் கொடுத்துட்டு clock wise, anti clock wise இப்படி கொடுத்துட்டு 2 3 1 2 3. திரும்ப என்ன பண்றோம்? நார்மலைஸ் கொடுத்துடுறோம். கொடுத்துட்டு அவ்வளவுதான், முடிஞ்சது. ரிலாக்ஸ். இவ்வளவுதான் கிளென்சிங். ஃபேஸுக்கான கிளென்சிங் ஸ்ட்ரோக்ஸ் வந்து இவ்வளவுதான். இந்த நேம் தான். உங்களுக்கு தெரியலனா ஒன் பை ஒன்னா எழுதி வச்சுக்கோங்க. Thanks for watching.